போறப்பா போற டைம் ஆச்சு.
சரி கேளுப்பா.
தம்பி, அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்பட்டுகின்றது.
சார், அதிமுக தேமுதிக கூட்டணியை பொதுமக்கள் எந்த அளவு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க?
மிகச் சிறப்பாக இருக்குது. நாங்கள் போகிற இடத்தெல்லாம் மக்கள் எழுச்சி, எங்களுடைய தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அதேபோல் எஸ்டிபிஐ, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கு, புதிய தமிழகம், என் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்களும் நிர்வாகிகளும் மிகச் சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க. மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது.
தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு 40 இடங்கள் சொன்னா கூட நம்ம ஒரு 20 இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
40 இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம். எதுக்கு 20 இடத்துல குறைச்சி சொல்கிறீங்க? அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே அலை தான். அதனால் இப்போ அலை சிறப்பாக எங்களை பக்கம் வீசுது. ஏன்னா எங்களுடைய நாங்கள் என்னென்ன சாதனை செஞ்சோன்னு சொல்கிறோம், என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறோம். அதை மக்கள் விரும்பி கேட்குறாங்க. இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார், கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவார்.
சார், தொடர்ந்து நீங்க பாஜக இருந்து வெளியே வந்த பின்னாடியும் கள்ள கூட்டணி சொல்லி முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எதனால அப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டு ஏங்க, ஒரு கட்சி இருக்குது, இது வரைக்கும் இப்படி யாருமே பேசுனது கிடையாது.
சார், அதே போல
நீங்கள் தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது, இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. அவ்வப்போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க. அப்புறம் கூட்டணி விருப்பம் இல்லைன்னா கூட்டணியிலேருந்து வெளியேறாங்க. அது அந்தந்த கட்சியுடைய விருப்பம். ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலினும் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் தெரியல. தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது.
மாநில அரசாங்கத்தை விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி சார் அவ்வளவு பேச மாட்டீங்களே சார்.
அதாவது ஒன்றை புரிஞ்சுக்கணும், ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருக்கிறோம், கடைசியில் வந்துடுறோம். வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க? ஏங்க, திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க. அண்ணா திமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி. நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம். கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமாக போட்டிடுறப்ப எங்கள் கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம், அப்புறம் தான் பேச வேணும். அதுக்கு முந்தி பேசுனா அப்போதான் அதுதான் தவறு. கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். அது திமுக கை வந்த கலை. அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம். அதிலிருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம், முறியடிப்போம்.
சார், இது மோடிக்கான தேர்தல்.
சர்வதேச கருத்து கணிப்புகள்ல வந்து
ஒரு தொகுதியில கூட இது மோடிக்கான
ஒரு தொகுதியில கூட அதிமுக ஜெயிக்க முடியாது எந்த
அவரு யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் தெரியும். மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க. இவராக வாக்களிக்கிறாரு. இவர் பட்டன் அமுத்துறா இருந்தா அவர் ஜெயிப்பார். நடக்காது. அவர் ஜெயிக்கிட்டோம், அப்புறம் மற்றது பார்க்கலாம்.
சார், சர்வதேச கருத்து கணிப்புகள்லாம் அதிமுக பின்னாடியே இருக்கு சார். சீட்ஸ்லாம் கம்மியாக தேசிய ஊடகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, டைம்ஸ் now இந்த மாதிரி.
சர்வதேச கருத்து கணிப்பு யார் செய்யறா? தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம். நீங்கள் இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேராக பேட்டி கொடுத்துருக்கிறேன். மதுரையில பாருங்களேன், மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமாக வெற்றி பெறுது. ஊடகத்தை பத்திரிகை சொல்றேன், இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை, கற்பனையை நீங்கள் வெளியிட்டு இருக்கிறீங்க. உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும், பாண்டிச்சேரியிலும் பெறுவோம், விளவங்கோட்டு இடைத்தேர்தலும் பெறுவோம்.
சார் சார் தேர்தல்ல செலவு பண்றதுக்கு பணம் இல்லாதனாலதான் நான் மக்களை வேட்பாளரா நிக்கல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
பாமக கூட்டணி.
ஏங்க இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க. எனக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
சார்,
இல்ல.
என்னுடைய பிரச்சனை கேட்டால் நான் சொல்லுவேன்.
சார்,
சார் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியுமா? அது மாதிரி தான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும். நீங்கள் அவரை பார்த்து கேளுங்க. இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டீங்களா அதுக்குண்டான பதில் கிடைக்கும். என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா, செலவு பண்ண முடியா பண்ண முடியாதா, இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்ல.
ஒரு பன்னீர்செல்வத்தை தோற்கடிப்பதற்கு 5 பன்னீர்செல்வங்கள் தேவைப்படுதா சார்?
அப்படின்னு யார் சொன்னது?
வேட்புமனு தாக்கல் எல்லாரும் பண்ணியிருக்காங்க
ஆமா, அவரை போய் கேளுங்க. இது என்னங்க, இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க. அந்த ஓ பன்னீர்செல்வம் ஒன்று தான், நானும் ஒன்று தான், இங்கே நிற்கிற வேட்பாளர் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், எல்லாருக்கும் சமம் தான். இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க. இந்த ஜனநாயக நாட்டில் இவர் பெரியவர் அவர் பெரியவர் இல்லை, மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாங்களோ அவர் தான் பெரியவர். ஆக ஒரு 5 ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாங்கிறீங்க, அப்படின்னா அவர்லாம் தகுதி இல்லாதவரா? அந்த வேட்பாளர் தனக்கு தகுதி இருக்குன்னா தேர்தல் நிற்கிறார்.
நடிகர் விஜயோட ஓபிஎஸ் மகன் இணைந்து பணியாற்ற தயாரா இருக்காங்க. எப்படி நீங்க?
அதாங்க இது அவருடைய கருத்து, நீ அவரை தான் கேட்கணும். அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா, இது அவரிடம் கேட்கின்ற வினா. எனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி?
சார். பெருந்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அம்மா ஏதாச்சும் மன்னிப்பு கேட்கிற பட்சத்தில் அவரை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது நான் 2 கோடி தொண்டல் நான் ஒரு தொண்டை.
உங்க கூடயே இருந்தாரு பாவம் பல நாள்.
2 கோடி தொண்டர்ல நான் ஒரு தொண்டைங்க. 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவு அல்ல. நல்லா புரிஞ்சுக்க. ஊடகத்திலே பத்திரிகை சொல்றேன், தனிப்பட்ட முறையில் வேண்டுமென்றே திட்டமிட்டு சில கற்பனையான செய்திகள் எடுத்தது தவறு. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படி தான் நான் செயல்படுறேன்.
சார், தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் உங்களுடைய ஒவ்வொரு படத்தை காட்டி காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே. வி மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார்.
அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோச்சுக்காரன்னு வெள்ளை கூட பிடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஓடோடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார். அங்க சரணகதி, இங்க வீரவசனம். இதுதான் இரட்டை வேடம் திமுக.
சார், பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் களமிறங்கி இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலையில இருந்து தமிழிசை வரைக்கும்.
ஏங்க யாரு களம் இறங்கினாலும் ஓட்டு போடுறது மக்கள் தாங்க. மக்கள் யார் தீர்மானிக்கிறாங்களோ அவிதான் அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க. ஆக களத்துல நிக்கிறவங்க பத்தி கவலை இல்லை, மக்கள் யார் வெற்றி பெற நினைக்கிறாங்களோ அவர் தான் முக்கியம்.
யாரு நிக்கிறான்னு பார்த்தா சார் மக்கள் ஓட்டு போட போறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த காலம் இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு. அப்ப மிட்டா மிராஸ்தார் பணக்காரன் காலம்லாம் மாறி போய் நான் சாதாரண கிளை செயலாளர். நீங்க நான் பொதுச்செயலாளர் ஆகலையா, முதலமைச்சர் ஆகலையா? மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது. இன்றைக்கு தொழிலதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்குறாங்க. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது பின்பற்றோம். அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம்.